ட்ரூத் விதவுட் அப்பாலஜி இந்த தலைப்பு எனக்கு பிடிச்சிருக்கு. சாப்டர் 138 படிச்சிட்டு இருந்தேன். அதில் சொல்லப்பட்டிருக்கு, it is far better to crawl on the right path than to fly down the wrong one. அப்படின்னா rightiousness தான் கிரேட்னஸ்னு சொல்கிறோமா?
நாம இங்க rightiousness பத்தி பேசிட்டு இல்ல. சரியா இருக்கிறதும் சரியான நடத்தையும் வெவ்வேறானவை. சரியானது எது, தவறானது எதுன்னு அதை யார் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களோ அவங்கள பொறுத்து தான் டிஃபைன் பண்ண முடியும். நாம இங்க நன்னடத்தை பத்தி பேசல, நாம இங்க religious commandments பத்தி பேசல, நாம இங்க பயன்பாட்டை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், அனுபவத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஒருவேளை experiencer தவறான சென்டர்ல இருந்து செயல்பட்டா, அதாவது குருட்டுத்தனமான சென்டர்ல இருந்து செயல்பட்டா, அந்த அனுபவம் சஃபரிங்கா தான் இருக்கும். இந்த சந்தர்ப்பத்துல தான் ஒருவர் சரியானவர்னு சொல்றோம், இன்னொருத்தர் தவறானவர்னு சொல்றோம். இதை தவிர வேற எந்த அளவுகோலும் கிடையாது. அதனால இந்த experiencer யாருன்னு பார்க்கணும். இப்படி எக்ஸ்பீரியன்சரை பார்க்கிறோம் இல்லையா, இதை சரியானதுன்னு சொல்லலாம். கண்மூடித்தனமா செயல்பட்டா அதை தவறானதுன்னு சொல்லலாம். வேற எதுவுமே இல்லை. இதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. இதுல குழப்பமே தேவையில்லை. மேலும் நீங்க சரியான சென்டர்ல இருந்து செயல்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் உங்களோட செயல்பாடுகள் ஒரு வகையில ஊர்ந்துட்டு போற மாதிரி இருந்தா கூட it is all right. நீங்க தவறான சென்டர்ல இருந்து செயல்படுறீங்கன்னு வச்சுக்கிட்டா நீங்க பறக்கிற மாதிரி தெரிவிங்க. ஆனாலும் அது உங்களுக்கு உதவாது. ஏன்னா அந்த அனுபவத்தோட தரம் அப்பவும் உங்களால ஏத்துக்க கூடியதா இல்லாத மாதிரி இருக்கும். நம் இயல்பு மகிழ்ச்சி நம் அனுபவங்களோட அடிப்படை மகிழ்ச்சியா இல்லைன்னா வாழ்க்கையே வீண்தான். spirituality நம் வாழ்க்கை வீணாகாம தடுக்கும். That's all.